Hi everyone. கதிர்வலையின் காதி நீதிபதி கைது செய்யப்பட்டுள்ளார். விவாகரத்து வழக்கொன்றிலே பெண்ணுக்கு சாதகமாக தீர்ப்பினை அறிவிப்பதற்காக ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரிய நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரும் இவருடன் இருந்த லிகிதர் ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் திங்கட்கிழமை வரை இவர்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டுள்ளனர். காதி நீதிபதிகள் தொடர்பாக நீண்ட காலமாக சர்ச்சை எழுந்துள்ள நிலையிலே இவ்வாறான காதி நீதிபதிகளின் செயற்பாடுகளே இவற்றிற்கு வழிவகுக்கின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். பொலனறுவை மாவட்டம் கதுருவலையின் காதி நீதிபதியாக செயற்பட்ட வழக்கறிஞர் காதர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு பெண்ணுக்கு சாதகமாக விவாகரத்து வழக்கொன்றின் தீர்ப்பினை வழங்குவதற்காக குறிப்பிட்ட பெண்ணிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரிய நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காதி நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே இவரும் இவருடன் இருந்த லிகிதரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்ச பணத்தை கோரியதாகவே குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதில் மிக முக்கியமாக அதிகமான காதி நீதிபதிகள் சாதாரணமானவர்களாக இருக்கும் நிலையில் இவர் ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கின்றார். காதி நீதிபதிகள் தகுதியானவர்களை நியமிக்க வேண்டும், காதி நீதிபதிகளாக பெண்களையும் நியமிக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோஷம் எழும்பும் நிலையில் தகுதியானவரை நியமித்த நிலையிலும் லஞ்சம் கோரிய நிலையே கதிர்வலையில் ஏற்பட்டுள்ளது. இவர் தொடர்பாக பல பிரச்சினைகள் இதற்கு முன்னரும் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இவரின் இந்த பிரச்சினைகள் தொடர்பாக கதிர்வலையின் பல உயர்மட்டங்களை சேர்ந்தவர்கள் இணைந்து இவருடன் பேச்சுவார்த்தைகளையும் நடாத்தியுள்ளனர். இதற்கு முன்னரே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. என்றாலும் இவ்வாறு லஞ்ச செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்படும் நிலையிலே குறிப்பிட்ட பெண்ணிடம் இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கோரியிருந்த நிலையில் குறிப்பிட்ட பெண்ணின் முறைப்பாட்டிற்கு அமையவே காதி நீதிபதி காதர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எனவே காதி நீதிபதிகளாக செயற்படுபவர்கள் நடுநிலைமையான முறையிலே செயற்பட வேண்டும். யாருக்கும் பாதிப்புகள் ஏற்படாமல் நீதியை தீர்ப்பாக வழங்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் இவ்வாறு ஒருவருக்கு சாதகமாக செயற்படுவதன் ஊடாக, லஞ்சங்களை பெறுவதன் ஊடாக பல குடும்பங்கள் பாதிப்படைவதற்கும் காரணமாக அமைகின்றது. அதே போன்று பலருடைய வாழ்க்கைகளும் கேள்விக்குறியாகுவதற்கும் சரியான முறையில் தீர்ப்புகள் வழங்கப்படாத நிலை ஏற்படுவதற்கும் இவ்வாறான காதி நீதிபதிகளே காரணமாக அமைகின்றன.
எனவே காதி நீதிபதிகள் சரியானவர்களை நியமிக்க வேண்டும். அதே போன்று காதி நீதிபதிகள் குற்றம் செய்தால் அவர்களுக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் கதிர்வலையின் காதி நீதிபதி பொலனறுவை நீதிமன்றத்தினால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இவருடைய வழக்கு விசாரணை கொழும்பு உயர்நீதிமன்றத்தின் ஊடாகவே நடாத்தப்படும் என கூறப்படுகின்றது. எதிர்வரும் திங்கட்கிழமை வரை இவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் பின்னர் இந்த பிரச்சினை தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.